ஆட்சியை பிடித்ததும் காலை வாரிய பாஜக, திடீரென காங்கிரஸில் இணைந்தார் nithishKumar, அதிர்ச்சியில் modi. அதாவது நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது வாக்கு எண்ணிக்கையில் பாஜக தனித்து இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. இதனால் அதற்கு தனி பெரும்பான்மை கிடைக்காத நிலை ஏற்பட்டது. அந்த வகையில் தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு மற்றும் பீகார் முதல்வர் nithishKumar ஆகியோர் யாரை ஆதரிக்கிறார்களோ அந்த கூட்டணியே தற்போது ஆட்சி அமைக்கும் சூழலில் அவர்கள் பாஜகவை ஆதரிக்க உள்ளதாக அறிவித்த நிலையில்தான் பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தது. மேலும் பாஜக நாடாளுமன்றத்தில் கொண்டு வரும் திட்டங்களுக்கு கூட சந்திரபாபு நாயுடு, nithishKumar ஆகியோர் ஆதரவு கொடுத்தால் மட்டுமே நிறைவேறும் சூழல் நிலவி வந்தது. அந்த வகையில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை மக்களவையில் மத்திய அரசு கடந்த எட்டாம் தேதி தாக்கல் செய்தது. ஆனால் கடும் எதிர்ப்பு காரணமாக அது நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஆய்வுக்கு அனுப்ப ஒன்றிய அரசு ஒப்புக்கொண்டது. இந்த நிலையில்தான் வக்பு வாரிய சட்ட திருத்த சட்டத்திற்கு முதலில் ஆதரவு தெரிவித்த நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தள கட்சி தற்போது தனது நிலைப்பாட்டை மாற்றியுள்ளது. ஐக்கிய ஜனதா தளத்தின் செயல் தலைவர் சஞ்சய் சா, சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் மொஹத் ஜமா கான் ஆகியோர் ஒன்றிய அமைச்சர் கிரண் ரிஜிஜுவை சந்தித்து தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர். இதனால் அந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியாத சிக்கலில் பாஜக உள்ளது. ஏற்கனவே உயர் அதிகாரிகள் நியமனத்தில் லேட்டரல் என்ட்ரி முறையாக பாஜக கூட்டணி கட்சியான லோக் ஜனசக்தி எதிர்ப்பு தெரிவித்த நிலையில்தான் தற்போது வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு ஐக்கிய ஜனதா தளம் கட்சியும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. மேலும் nithishKumar இப்போது பீகார் மாநிலத்தின் முதல்வராக இருந்து வருகிறார். பீகாரில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தலும் நடக்க உள்ளது. அங்கே சுமார் பதினெட்டு சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கும் நிலையில்தான் நிதிஷ் கட்சி இந்த கருத்துக்களை கூறியுள்ளனர். ஆரம்பத்தில் இந்த வக்பு வாரிய சட்டத்திற்கு ஜேடியு ஆதரவு தெரிவித்தது. இந்த மாத தொடக்கத்தில் மக்களவையில் நடைபெற்ற விவாதத்தின் போதும் கூட அந்த கட்சியின் எம்பி ராஜீவ் சஞ்சன் இந்த சட்டத்திற்கு ஆதரவாகவே பேசியிருந்தார். வக்பு வாரியத்தில் வெளிப்படைத்தன்மைக்கு இந்த சட்ட திருத்தங்கள் தேவை என்றும் அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் nithishKumar மாறி மாறி பேசி வருவதால் பாஜகவிற்குள் திடீர் குழப்பம் ஏற்பட்டு வருகிறது. மேலும் பாஜக மூத்த தலைவர்கள் மீது nithishKumar கடும் அதிருப்தியில் இருந்து வருவதாகவும் பிரதமர் modi அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினால் கூட அவரும் இதை கண்டுகொள்ளாமலே இருந்து வருகிறார். இதனால் பாஜக மீது கடும் கோபத்தில் இருந்து வருகிறார் nithishKumar. பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும் விரைவில் rahulganthi அவர்களை நேரில் சந்தித்து congress கட்சியில் nithishKumar இணைய உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.